வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் பார்க்க போகிறேன்னா, இன்றைக்கி வந்து நான் வந்து குலோப் ஜாமுன் தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். என்னோடய சன்னோட ஸ்கூலில் வந்து இன்றைக்கி பாட்லக்கு நான் வந்து குலோப் ஜாமுன் செஞ்சு கொடுக்க போகிறேன். இது நான் 2 பேக்கெட்டு தான் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு பேக் வந்து செஞ்சுக்கலாம். ஜீராக்கு வந்து நான் வந்து 5 கப்ஸ் வந்து சுகர் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம கலந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து ஜீரா எடுத்துக்கலாம். இதை வந்து கொஞ்சம் மில்க்கும் கொஞ்சம் கீயும் ஆட் பண்ணி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் மில்க் ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் வந்து சாஃப்டாக வரும். நல்லா கலந்து எடுத்துப்போம். ஒரு 10 மினிட்ஸ் வந்து நம்ம அப்படியே வச்சுடுவோம். ஒரு 10 மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி என்ன ஷேப் வேணுமோ நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து ரவுண்ட் ஷேப் தான் போடுறேன். இதில் வந்து பெரிய கப்பு ஃபுல்லாக நம்ம வந்து வாட்டர் ஆட் பண்ணியாச்சு. இதுக்கு இப்போ வந்து சுகர் வந்து கரைஞ்சி வரட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கொதிச்சா போதும், ஆஃப் பண்ணிடலாம். இதில் வந்து ஏலக்காய், ஆஃப் வந்து லெமன் சாறு, அரை பழம் எடுத்தால் போதும். அப்போ தான் வந்து கிறிஸ்டலைஸ் ஆகாமல் இருக்கும். 2-3 ட்ராப்ஸ் வந்து வெண்ணிலா எசன்ஸ் வேணும்னா சேர்த்துக்கோங்க. ஆயிலில் ஜாமுனை சேர்த்துட்டு கோல்டன் ப்ரௌன் ஒன்று எடுத்துடலாம். இப்போ நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாம் போட்டு எடுத்துருவோம். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க, அப்போ தான் வந்து கருகாமல் இருக்கும். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆனோன்னு எடுத்துடலாம். ஜீராவில் சேர்த்தாச்சு. இன்னொரு பேக்கெட்டும் நம்ம வந்து சேர்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அருமையாக குலோப் ஜாமுன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இது வந்து என்னோடய சன்னோட பாட்டில் கொடுத்து அனுப்ப போகிறேன். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, thanks for வாட்சிங்.